Welcome to Malayala Tamizhachi channel. This is Krishnakumari. இப்போ மேங்கோ மில்க் ஷேக்குக்கு பால், இது நட்ஸு மேலே டெக்கரேட் பண்ணதுக்கு வச்சுருக்கு. இது ஐஸ் க்யூப்ஸ், இது வந்து மிக்சியில் ஜாரில் நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணி அடிக்கிறதுக்கு. இது வந்து பீசஸ் டெக்கரேஷனுக்கு. சுகர் 1 டீஸ்பூன், இது ஆப்ஷனல், ப்ளஸ் ஐஸ்கிரீம் இவ்வளவும் இருக்குது இதுக்கு. இப்போ ஜாரில் மாம்பழம், பால், இது ஆப்ஷனல், ஐஸ் க்யூப்ஸ் ஜாரில் இதை போட்டு ஜஸ்ட் ஃபியூ செகண்ட்ஸ் போதும், பீட் பண்ணிடலாம். அதை அடித்தாச்சு. இப்போ இதில் உங்களுக்கு வேணால் ஐஸ்கிரீமை இதிலே கூட போட்டு மிக்சியில் ஒரு நிமிஷம் பீட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்கூப் ஐஸ்கிரீம் வச்சாச்சு. இது மேலே கொஞ்சமாக இந்த பிட்ஸு, இதுக்கு மேலே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பாதாம். Milk shake ready. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.